Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சித்திரை மாதத்தின் வளர்பிறை பஞ்சமி திதியானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது அதிசக்தி வாய்ந்த பலனை நமக்கு கொடுக்கும். 2/5/2025 வெள்ளிக்கிழமை மாலை வளர்பிறை பஞ்சமி திதி வழிபாடு செய்து நாம் வாராகி அம்மனை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக அவளுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். எப்பொழுது தீபம் ஏற்றி நாம் பூஜைகள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று பல வீடுகள்ல வாராகி திருவுருவப்படத்தை வைத்திருக்க மாட்டார்கள். இந்த வழிபாட்டு பூஜைக்கு கட்டாயம் வாராகி திருவுருவப்படம் இருக்க வேண்டும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நாம் ஏற்றக்கூடிய விளக்கில் தீபச் சுடரில் வாராகி தாயை ஆவாகனம் செய்துவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது தலைவிரித்து ஆடக்கூடிய பஞ்சம், வறுமை, கஷ்டம், கந்திருஷ்டி அனைத்தும் ஒரு நொடி பொழுதில் வெளியேற இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். மாலை வழக்கம் போல வீட்டில் விளக்கேற்றி வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய வேண்டும். இந்த பூஜையில் ஒரு சின்ன பாத்திரத்துல ஒரு கொத்து வேப்ப இலை போட்டு தண்ணீர் ஊற்றி மஞ்சள் தூள் போட்டு தீர்த்தம் தயார் செய்து வையுங்கள். இந்த தீர்த்தத்தின் மேலே உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு வஜ்ரகோஷம் என்ற வார்த்தையை மட்டும் 108 முறை வாராகி அம்மனை நினைத்து சொல்ல வேண்டும். தீர்த்தமுள்ள பாத்திரத்தின் மீது உங்கள் உள்ளங்கையை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது வாராகியின் மொத்த சக்தியும் அந்த தீர்த்தத்தில் இறங்கிவிடும். வெள்ளிக்கிழமை பூஜையை கற்பூர ஆரத்தி காண்பித்து நிறைவு செய்துவிட்டு இந்த தீர்த்தத்தை வஜ்ரகோஷம் என்ற வார்த்தையை சொல்லி வீடு முழுவதும் தெளித்துவிட உங்கள் வீடு முழுவதும் வாராகித்தாய் நிறைந்து காணப்படுவாள். வஜ்ரகோஷம் சொல்லி இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விட்டால் வீட்டில் இருக்கும் வறுமை, கண் திருஷ்டி, வீட்டில் தங்கியிருக்கக்கூடிய கெட்ட சக்தி அனைத்தும் ஒரு நொடி பொழுதில் ஓடிவிடும். பிறகு வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலையாக தங்கியிருக்கும். வெள்ளிக்கிழமை மாலை இந்த பரிகாரத்தை செய்பவர்கள் நிச்சயம் அதிர்ஷ்டசாலிகள் தான். வாராகியுடைய பரிபூரணமான ஆசிர்வாதத்தை பெறுவார்கள். இது ஒரு எளிமையான பரிகாரம். அதுவும் இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையில இதை செய்வது வீட்டிற்கு அத்தனை சுபிக்ஷத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
வாராகி அம்மனுக்கு மஞ்சள் நிற பழங்கள், கற்கண்டால் செய்யப்பட்ட பிரசாதம் போன்றவற்றை செய்து வைக்க வேண்டும். இதோடு கண்டிப்பான முறையில பானகத்தையும் தயார் செய்து வைக்க வேண்டும். வாராகி அம்மனுக்கு மஞ்சள் நிற மலர்கள், செந்நிற மலர்கள், தாமரை, மல்லிகைப்பூ போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். ஒரு கிண்ணத்துல 50 கிராம் விரலி மஞ்சள் வாங்கி வாராகி அம்மனுக்கு முன்பாக வைத்து விட வேண்டும். இப்படி எல்லா அலங்காரத்தையும் முடித்து பிறகு வஜ்ர கோஷம் என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை வாராகி அம்மனிடம் முன்வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு முடித்த பிறகு இந்த கிண்ணத்தில் வைத்த விரலி மஞ்சளை மாலையாக கட்டி வாராகி அம்மனுக்கு சாற்ற வேண்டும். இந்த முறையில வளர்பிறை பஞ்சமி நாளன்று வாராகி அம்மனை நாம் வஜ்ரகோஷம் கூறி வழிபாடு செய்தோமே என்றால் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் உடனே கேட்கப்படும். அதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இந்த நாள்ல நிலைவாசல்ல இரண்டு புறங்கள்லையும் தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருப்பவர்கள் அதே முறையில இரண்டு புறங்கள்லையும் தீபம் ஏற்றுங்கள். இவ்வாறு தீபம் ஏற்றும் பொழுது முழு மனதோடு வாராகி அம்மனையும் குலதெய்வத்தையும் நினைத்து வீட்டில் செல்வங்கள் சேர வேண்டும், சிறப்பான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டே ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது குறைந்தது 48 நிமிடங்களாவது எரிய வேண்டும். பிறகு இந்த தீபத்தை குளிர வைத்து விடுங்கள். ஆனால் அந்த அகல் விளக்க வீட்டிற்குள் எடுத்து வர வேண்டாம். அன்று இரவு வரை நிலைவாசல்லேயே அந்த அகல் விளக்கானது இருக்க வேண்டும். இரவு படுக்க செல்வதற்கு முன்பாக அகல் விளக்கை எடுத்து வைத்துவிட்டு அந்த தட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் கலந்த தண்ணீரை வீட்டு வாசலில் எந்த இடத்தில் கோலம் போடுவோமோ அந்த இடத்தில் நாம் தெளிக்க வேண்டும். இந்த முறையில் நாம் செய்வதன் மூலம் குலதெய்வம் மற்றும் வாராகி அம்மனின் பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகி ஓடும். நிலைவாசல் பூஜை என்பது குலதெய்வத்திற்கும் அஷ்டலட்சுமிகளுக்கும் உரிய பூஜை. வளர்பிறை பஞ்சமி நாள்ல நிலைவாசலில் இந்த முறையில் தீபம் ஏற்றும் பொழுது அஷ்டலட்சுமிகளோட குலதெய்வத்துடைய அருளையும் வாராகி அம்மனின் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும். அதனால இன்று வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி திதியானது ரொம்பவே சிறப்பு. இந்த நாள்ல மாலை இது போன்ற வழிபாட்டை செய்து வாராகி அம்மனுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.